இருபத்தோரு நபர்களுக்கு, எட்டு கிராம் தங்கம் மூன்று நபர்களுக்கு, ஒரு யமகா ஸ்கூட்டர் ஒருவருக்கு, யமகா எஃப்செட் பைக் ஒருவருக்கு, ஆறு பவுன் தங்கம் ஒருவருக்கு, செலரி கார் ஒரு நபருக்கு, டிசையர் கார் ஒரு நபருக்கு. மொத்த பரிசு குழுக்களின் எண்ணிக்கை நூத்தி எண்பது. நண்பர்களே, நீங்கள் ஒரே ஒரு கூப்பன் நிறுவனத்தில் வாங்கியிருந்தாலும் அந்த ஒரு கூப்பன் இந்த நூத்தி எண்பது குழுக்களிலும் கலந்து கொள்ளும். உங்களுக்கு அதிகப்படியான கூப்பன்கள் தேவை என்றால் நேரடியாக பல நபர்களை இந்த welcome திட்டத்தில் இணைப்பதன் மூலம் அவர்களுக்கும் கூப்பன் கிடைக்கும், அவர்களை இணைத்த உங்களுக்கும் கூப்பன் கிடைக்கும். கூடுதலான கூப்பனோடு ஒரு குழுவாக.
Download Moj.